ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியர் தாங்க. மலேசியரில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எப்படியோ வந்து மல்லியை வந்து துப்பாக்கி முனையிலேருந்து வந்து ரேணுகா வந்து காப்பாற்றிட்டாங்க. அதுவும் அந்த மாதிரி கேடு கெட்டவங்கிட்ட இருந்து வந்து எப்படியோ வந்து காப்பாற்றிட்டாங்க. போலீஸ் வந்துமே விஜய் வந்துமே வந்து ஒன்றும் பண்ண முடியாது, மல்லியோட வாழ்க்கை வந்து அவ்வளோதான் வந்து முடிஞ்சது, மாறி வந்து கொன்னுடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்த சமயத்தில் வந்து எப்படியோ வந்து பட்டாக்குன்னு வந்து கன்னை பிடுங்கி அப்படியே வந்து மாரியோட கால்லேயே வந்து டமால்னு ஒரு சுடு சுட்டு அதுக்கப்புறம் மாறி வந்து அங்கேயே வந்து ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திட்டு இருந்தேன். எவ்வளோ நாள் வந்து எங்களை வந்து இந்த மாதிரி வந்து பாடாக வந்து படுத்திருப்பேன், எவ்வளோ கஷ்டங்கள் வந்து நாங்கள் வந்து அனுபவிச்சிருப்போம், எல்லாமே வந்து பண்ணியும் நீ வந்து எங்களை வந்து உயிரோடு வந்து விடும் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து எண்ணம் வரலல்ல. ஆனால் நீ இவ்வளோ நாள் வந்து பண்ண டார்ச்சருக்கு உன்னை வந்து நான் வந்து பழி வாங்கிட்டேன்டா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ரேணுகா பண்ண விஷயம் வந்து பயங்கர ஸ்வீட்டாக சூப்பராக மாசாக கிளாஸாக எப்பா பாப்பா நம்ம தலைவர் சொல்கிற சொல்ல வந்து சொன்னால் என் வழி எப்பயுமே வந்து தனி வழி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். அந்த மாதிரி வந்து நம்ம ரேணுகா வந்து பண்ண விஷயம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எப்படியோ வந்து போலீஸ் வந்து உடனே வந்து காலில் வந்து சுட்ட உடனே ரேணுகா வந்து காலில் மாரியோட காலில் சுட்ட உடனே வந்து போலீஸ் வந்து அப்படியே வந்து டேக் ஓவர் வந்து பண்ணிடுறாங்க. என்னம்மா இது இப்படி பண்ணிட்டியா அப்படி இப்படி இப்படின்னு அப்படியெல்லாம் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா, நல்ல வேலைம்மா நீ வந்து எப்படியோ வந்து இந்த பைத்தியமாக இருந்தாலுமே வந்து நீ வந்து நல்ல வேலை வந்து பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ரேணுகா வந்து எல்லாருமே வந்து பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரேணுகாவுடைய ரேஞ்சே வந்து வேற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நான் வந்து பிச்சை எடுக்க மாட்டேன், அதுக்கப்புறம் வந்து என்னுடைய மனநிலை வந்து கரெக்டாக இருக்காது, அவள் வந்து மனநிலை சரியில்லாதவ, ஒரு பைத்தியக்காரி பிச்சைக்காரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாருமே வந்து உன்னை வந்து சொல்ல முடியாத லெவலுக்கு வந்து நீ வந்து பண்ணிட்ட. ரொம்பவே வந்து சூப்பரான விஷயம். இதுக்கப்புறம் வந்து நீ வந்து சும்மா இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா நல்லா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ண போகிற. எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீ இதுக்கப்புறம் நீ வந்து இங்கே இருக்க போகிறதுல ஹனிமூன் பிளேஸுக்கு வந்து போன இடத்துல வந்து இருக்க போகிறதில்ல நம்ம ரேணுகா இருந்துட்டு இதுக்கப்புறம் வந்து புதுசாக ஒரு வாழ்க்கையை வந்து ஆரம்பிக்கணும். நீ வந்து உன்னுடைய பழைய வாழ்க்கையெல்லாம் வந்து திரும்ப பார்க்கணும். உன்னுடைய அப்பா தங்கச்சி எல்லாம் பார்த்தாங்கன்னா என்னை வந்து இப்போ வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் மைண்டுக்குள்ளே வந்து ஓடிட்டுருக்கு. என் பொண்ணை வந்து கொன்னுட்டியாடா கொன்னுட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்த உன் உங்கள் அப்பாவுக்கு நான் வந்து உன் பொண்ணை வந்து கொல்லலை, அவளே தான் வந்து தவறி விழுந்தா, இது ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வைக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து என்னுடைய பல நாள் கனவு. ஆனால் அவரு வந்து என்னை வந்து புரிஞ்சிக்காமல் என்னை வந்து எப்படியாச்சும் வந்து ஜெயிலில் தள்ளணும் அப்படின்னு தான் வந்து சுற்றிக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து நேராக எடுத்துகிட்டு போய் வந்து கதிரேசன் முன்னாடி வந்து நிறுத்தினா என் மகளே என் சாமியே என் குலசாமியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தலையில் வந்து தூக்கி வச்சு வந்து கொண்டாடுவார். அப்படி இருக்கும்போது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி பார்த்தாலே வந்து என்னால் வந்து என்னை வந்து அப்படியே எங்கேயோ வந்து தூக்கிட்டு வந்து போகுது. சரி ஓகே, ஏதோ ஒன்று எப்படியோ ஒன்று ரேணுகா வந்து கிடைச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து கதிரேசனுடைய வாழ்க்கையை வந்து கதிரேசனுடைய வாயை வந்து அடிச்சிடலாம். அதுக்கப்புறம் கதிரேசன் வந்து பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. எப்படியோ வந்து என் செத்து போன செத்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன் என் மகளை வந்து மறுபடியும் வந்து உயிரோடு வந்து கூட்டிகிட்டு வந்து நிறுத்திருக்கீங்களே மாப்பிள்ள, நான் வந்து உங்களை வந்து கொஞ்சம் கூட வந்து புரிஞ்சிக்காமல் உங்களை வந்து எந்த அளவுக்கு வந்து நான் அசிங்கப்படுத்தியிருக்கேன், எவ்வளோ வந்து கஷ்டப்படுத்தியிருக்கேன், எவ்வளோ வந்து அடிகள் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன், அதெல்லாம் வந்து மனசில் வந்து வச்சுக்காம மறுபடியும் வந்து இந்த நிலைமைக்கு வந்து என் பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்து நிறுத்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் வந்து எப்படியுமே வந்து விஜய் கிட்ட வந்து ஒன்றா ஆகிறதுக்கான ஒரு சான்சஸ் வந்து கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒன்றா ஆயிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து பல கோடிக்கு வந்து அதிபதியை வந்து ஆயிடுவாங்க. அப்படி வந்து அதிபதி ஆகிட்டாலுமே வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா என் பொண்ணு தான் வந்து வந்துட்டால, இதுக்கப்புறம் என்னடி வேலை உனக்கு மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை வந்து துரத்தி அடிக்கிறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. நம்ம கதிரேசனும் அதுக்கப்புறம் நிஷா கூட சேர்ந்து இந்த ராஜேஸ்வரி, ரஞ்சிதா இவங்க எல்லாருமே வந்து ஒன்றா சேர்ந்துருவாங்க. இந்த மல்லியை வந்து துரத்தி அடிக்கணும் அப்படின்றதுல வந்து தீவிரமாக வந்திருப்பாங்க. அதுவும் இல்லாமல் பிஸ்னஸ் போட்டியாக வந்து விஜய் வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரிக்கும் வந்து பயங்கர ஒரு டென்ஷனாக இருக்கும். எப்படியோ வந்து அவன் பொண்ணை வந்து மறுபடியும் செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தவங்கள உயிரோட வந்து கூட்டிகிட்டு வந்து நிறுத்திருக்கானே. இப்போ வந்து கதிரேசன் வந்து சும்மாவாக இருப்பார்? கண்டிப்பாக வந்து சும்மா இருக்க மாட்டார். என் பொண்ணுக்கு தான் வந்து எல்லா சொத்துமே, என் பொண்ணுங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையும் வந்து எழுதி கொடுக்கறதுக்கு, தூக்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் வந்து நிறையவே இருக்குது. விஜய்க்கு வந்து இழந்தது எல்லாமே வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து கிடைச்சிட்ருக்கு. அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். சரி ஓகே, இந்த சந்தோஷத்துலேயே வந்து நம்ம மல்லி வந்து ரேணுகா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய ட்ரெஸ்ஸு அப்படியே வந்து அழுக்கான ட்ரெஸ்ஸு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கேவலமாக வந்து இருந்தாங்க ரேணுகா. அதெல்லாம் வந்து மொத்தமாக வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேவதை தேவதை போல் ஒரு முன்னொருத்தி வந்து விட்டால் அப்படின்ற மாதிரி வந்து தேவதை மாதிரி வந்து மாற்றிட்டாங்க. நம்ம மல்லி இருந்துட்டு தேவதையா இது இல்லை ரேணுகாவா இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில, அந்த லெவலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணி வந்து விட்டுருக்காங்க. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அழகாக வந்து ரெடி பண்ணி அதுக்கப்புறம் வந்து விஜய் முன்னாடி வந்து கூட்டிகிட்டு வந்து நிறுத்த போகிறாங்க. விஜய் வந்து பார்த்து வான்னு வந்து வாயை வந்து பொளக்க போகிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் அந்த காட்சியை. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பை, see you, tata.